குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்றன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஆகின்ற பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை மற்றும் ஒரு அற்புதமான ஜோதிட குறிப்பு அதையும் பார்த்துருவோம். இன்றைய நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் மறுநாள் அதிகாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரை. இன்றைய திதி நவமி திதி காலை ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை, அதற்கு பின்பு தசமி. இன்றைய கரணம் கரசை கரணம் காலை ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் பிரதி நாமயோகம் மதியம் மூன்று மணி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் சனிக்கிழமையாகின்ற காலை ஏழு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், பத்து முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரையும், இரவு ஒன்பது மணி முதல் இரவு பத்து மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை ரிஷப ராசியில் புதன். ஆமாங்க, இன்னைக்கு புதன் பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. அப்போ ரிஷப ராசியில புதன் இருக்கிறாரு, கூடவே குரு, சுக்கிரன், சூரியன் ஆக நாலு கிரகங்கள் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஆறாம் இடமான, அதாவது மேசத்துக்கு ஆறாம் இடமான கன்னி ராசியில கேது பகவான், கும்ப ராசியில சனி பகவான், மீன ராசியில சந்திரன், ராகு, செவ்வாய். இந்த கிரகநிலைகள் தான் இன்றைய நாளானது துவங்குது. முதல்ல பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, நிறைய தங்கு தடைகள், தாமதங்கள் எல்லாமே கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் இறுதியில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. ஓவரா ஆசைப்பட்டோம்னா எதுவுமே நடக்காம அது பனிஷ் பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை கூட கொண்டு போயிடும். இயல்பா உங்களுடைய உங்களுடைய எஃபோர்ட்டுக்கு தகுந்த ரிசல்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு கண்டிப்பா உண்டு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. சார், ரிஷபராசி முன்னாடியே சொன்ன மாதிரி ரிஷபத்துல நாலு கிரகங்கள் இருக்குது. நாலு கிரகங்களும் கிரகங்களுமே பகை கிரகங்களா, அதாவது பாவ கிரகங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. கூடவே உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் பலமா இருக்கிறார். அப்படிங்கும்போது இது ஒரு நல்ல விஷயம்தான், பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிக்கிறேன். அதே போல இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. பொறுப்புகள் என்னதான் அதிகரிச்சாலும் உங்களுடைய காரியங்கள் நடந்தேறுமான்னு கேட்டால் கண்டிப்பா நடந்துடும், கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய தொழில் சார்ந்த முன்னேற்றமும் இன்றைய நாள் உங்களுக்கு உண்டாகும். நினைச்சதை விட ஒருபடி மேலே போறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு.
மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, முதல்ல செலவுகளை முடிந்த அளவு குறைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் மிதுனத்துக்கு உண்டு. வரக்கூடிய நாட்கள்ல இன்றையிலிருந்தே அதை பக்குவமாக ஹேண்டில் பண்ணிக்க வேண்டிய அவசியம் உண்டு. நிறைய விஷயங்கள் தடையாயிட்டு இருக்கும் இல்லையா, அந்த தடைகளை எல்லாம் நிவர்த்தி பண்ணி உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான புதுமையான மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை தான் கொடுக்க போகுது. எந்த இடத்துலையும் அது உங்களை நெகட்டிவாக எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. கூடவே வந்து மேலதிகாரிகளை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அவங்க சொல்லக்கூடிய நல்ல அறிவுரைகளை கேட்டுக்கிடணும். நம்ம நம்மளை அவங்க டெவலப் பண்ணுறதுக்காக தான் சில விஷயங்களை சொல்கிறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சு நடந்துட்டாவே போதுமானது. இன்றைய நாள் உங்களுக்கு நல்லதொரு வெற்றி வாய்ப்பு உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. கடகராசி. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஆசைகளை குறைக்க வேண்டிய காலகட்டம் கட கடகத்திற்கு. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆசைப்படுவேன் இந்த காலகட்டங்கள். ஏன்னா லாபஸ்தானத்தில் மூன்று நான்கு கிரகங்களுடைய இணைவு இருக்குது. ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் சறுக்கல் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி இன்றைய நாள் அப்படிங்கிறது வந்து தொழில் சார்ந்து எந்த விதமான புது மாற்றங்களும் செய்யக்கூடாது. யாருக்கிட்டையும் போய் நம்ம சில விஷயங்களை சொல்கிறோம், நம்மளுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறோம் அப்படின்ட்டு அவங்ககிட்ட போய் விதண்டாவாதம் வாக்குவாதம் பண்ணாமல் இருக்க வேண்டிய ஒரு சூழல். அப்படி ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தால் குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. ரொம்ப ரொம்ப நிதானமாக பொறுமையாக இந்த நாளை கடந்து வரணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருங்க. வேலையுண்டு நம்ம உண்டுன்னு இருந்தோம்னா இன்றைய நாள் உங்களுக்கு எந்த விதமான தடைகளும் இல்லாமல் நிவர்த்தியாக நீட்டாக சென்றுவிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசி இன்னைக்கு மற்றவங்க யாராவது வேலை சொன்னாங்கன்னா போடா அப்படின்ட்டு நம்ம சிவனேன்னு தான் இருப்போம். ரொம்ப உடம்புக்கும் மனசுக்கும் ஓய்வு தேவை அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஆழ் மனதுக்குள்ள ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஒரு வேலை இன்னைக்கு நீ உங்களுக்காக சில விஷயங்களை செய்துக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் முடிக்க வேண்டிய வேலையை அரை மணி நேரத்தில் முடிச்சுட்டு மறுபடியும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தான் பார்ப்போம். அப்போது நம்மளுக்கு உண்டான வேலை அப்படிங்கும்போது ரொம்ப ஸ்பீடாக நடந்துருது. இன்னொருத்தர் உங்கள்கிட்ட இன்னைக்கு வேலை வாங்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை. அதுக்கு கூடவே ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சோம்பேறித்தனமும் இன்றைய நாள் உங்ககிட்ட பார்க்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை குறைச்சிக்கிட்டோம்னா இன்னைக்கு நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும், உங்களால் எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததா கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா வேலையில டென்ஷன் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நம்மளுக்கு கீழே வேலை செய்கிறவங்களோ நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோ நம்மளுக்கு கொஞ்சம் ஒத்து வராமல் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் சொல்லுது. ஆனால் அதெல்லாமே வந்து நம்மளுக்கு இறுதியில் சாதகமாயிடும். உங்களுடைய காரியங்களை ஃபைனலாக வெற்றிகரமாக முடிக்கிறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை செய்துடுவீங்க. கணவன் மனைவிக்குள்ள மட்டும் சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் வரும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. ஏன்னா நம்ம வேலை வேலைன்னு இருப்போம், அவங்க வந்து அது அதை விட்டு என்ன கவனிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா துளராசி. துளராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப அனுபவம் இன்னைக்கு உங்களுடைய பேச்சிலையும் உங்களுடைய நடத்தையிலையும் வெளிப்படக்கூடிய ஒரு சூழல். இதுவரை கிடைத்த அனுபவங்களை பயன்படுத்தி நல்லதான தீர்க்கமான ஒரு முடிவினை எடுப்பீர்கள். மனதிற்கு பிடித்தமான சில விஷயங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வேலையில கான்சன்ட்ரேஷன் இருக்காது, தொழிலில் கான்சன்ட்ரேஷன் இருக்காது. ஆனால் நிம்மதியாக இருக்கணும், பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுல மட்டும் அதிக கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. ஸோ இன்றைய நாள் உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகம் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குழந்தைகள் மீது அதிக பா பாசமும் பற்றுதலும் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. தான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு உறவுகள் கிட்ட கொஞ்சம் சின்ன சின்ன கசப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. உங்களுடைய திறமை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத கூட இருக்கிறவங்க சோதிப்பாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் தெளிவாக நல்ல முறையில் நடந்துக்கிட்டாலும் உங்களுடைய நடத்தைய சில நபர்கள் குறை சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகளும் உண்டு இன்றைய நாள். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் அதையெல்லாம் காதில் போட்டுக்காமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலையை உண்டுன்னு இருந்தால் உங்களுடைய காரியங்கள் இன்றைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தேறிடும். அதுதான் இன்னைக்கு ப்ளஸ். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்றைய நாள் அப்படிங்கிறது முக்கியமான சில மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. சகோதர வழி உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு அமைப்பு. மாமனாரினுடைய ஒரு சப்போர்ட்டும் இன்னைக்கு நல்லபடியாகவே இருக்கு உங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லணும். தொழில் சார்ந்த விஷயங்களை தேவையான மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. கொஞ்சம் தைரியமான மனப்போக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் துளிர் விடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா மகர ராசி. மகர ராசிக்கு இன்றைய நாள் அப்படிங்கிறது குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மற்ற விஷயங்களை கவனிக்காம குடும்பத்துக்காக உங்களுடைய நேரத்தை அதிகம் செலவிடக்கூடிய ஒரு அமைப்பு. இரண்டாம் பட்சமா தொழில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் பொருளாதாரத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறத யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குது. அந்த பொருளாதாரத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கு உண்டான வழியை சரியா கண்டுபிடிச்சு நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததா கும்பராசி. கும்பராசிக்கின்று முழுக்க முழுக்க வேலை, தொழில் இது சம்பந்தமான விஷயங்கள்லேயே டைம் முழுசா போயிடும். கொஞ்சம் வேலையில் அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும். அதையெல்லாம் சமாளித்து வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரியான ஒரு கடி கஷ்டமான சம்பவங்கள், எதுக்குடா அந்த வேலையெல்லாம் செய்யணும், வெளியே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு எண்ண நிலை இன்று உங்களுக்கு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க, அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. இறுதியில் உங்களுக்கு வெற்றியும் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததான் மீனராசி. மீனராசிக்கு இன்றைய நாள் லாபம் நினைச்சு எந்த ஒரு காரியத்தையும் செய்திடாதீங்க. நிறைய எதிர்பார்ப்பு இன்றைக்கு ஆகாது உங்களுக்கு. ஏன்னா நீங்க எதுல எதிர்பார்க்குறீங்களோ அந்த விஷயத்துல அலைச்சலையும் செலவுகளையும் வீண் டென்ஷன் ப்ரெஷரையும் தான் கொடுக்குமே தவிர நல்ல ஒரு முன்னேற்றத்தை, நல்ல ஒரு லாபத்தை இன்றைய நாள் தரவே தராது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனா இன்னைக்கு சில விஷயங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, பயணத்திற்கு நல்லா இருக்கு, நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம், அதுக்கு நல்லா இருக்கு. உடல் தொந்தரவுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை நீக்குவதற்குண்டான மருத்துவம், மருத்துவரை பார்ப்பது, இதெல்லாமே ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பாக இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா அந்த ராகு பகவான் மூன்றாம் பாவத்தில் இருந்தா என்ன அப்படிங்கிறத சில விஷயங்களை பார்த்தோம். ராகு மூன்றாம் இடத்துல இருந்தா வீரிய குறைபாடு வருமா அப்படின்னு கேட்டுட்டா கண்டிப்பா வீரிய குறைபாடு வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ராகு நின்ற வீட்டதிபதி பலமாக இருந்தாவே போதுமானது, அவங்களுக்கு வீரிய குறைபாடு வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நல்ல செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படிங்கிறத சொல்லுது. சில நேரங்களில் ராகு மூன்றாம் இடத்துல இருக்கும்போது சகோதர வழி உறவுகளால எந்நேரமும் ஒரு பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. நம்ம நம்ம ஒரு ரூட்ல போனோம்னா நம்ம சகோதரம், நம்மளுடைய மாமனார் அப்படிங்கிற உறவும் அவங்க வேற ஒரு ரூட்ல போவாங்க. நம்மளுக்கு எது ஆப்போசிட்டான விஷயமோ அதையவே செய்வாங்க.
மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய சகோதரத்தையும் உங்களுடைய மாமனாரையும் உங்களுக்கு எதிராக திருப்பி விடும். அவங்க தான் நம்ம லைஃப்ல பெரிய ஒரு ட்விஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஓகே, நாளைக்கு நாலாம் சாரி மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன பலனை தரப்போகுது அப்படிங்கிறத இன்னும் கண்டினியூவாக பார்க்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.